குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் ஆத்தாடி குன்ற இருக்கும் இடத்திலெல்லாம் குமரன் இருப்பான் அவனுக்கு பேரே குறிஞ்சி கிழவன்னு பேரு குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த இடமும் கிழவன்னா தலைவன் அர்த்தம் அவன் மட்டும் உயரத்தில் இருப்பவன் அல்ல தன்னை வணங்குபவர்களுக்கும் உயர்வான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவன் முருகன் ஏன் அவனை தமிழ் கடவுள் சொல்றோம் இந்த அகரத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா திருவள்ளுவர் சொல்றார் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு உலகத்தில் உள்ள எல்லா மொழிக்கும் அகரம் முதல் எழுத்துன்னு சொல்கிறார் இதுல ஒரு சின்ன தப்பு இருக்க மாதிரி இல்லை இங்கிலீஷில் எது முதல் எழுத்து ஏ லத்தீனில் வேற இருக்கலாம் ஃப்ரெஞ்சில் வேற இருக்கலாம் ஆனால் வள்ளுவர் என்ன சொல்றார் அகர முதல்ல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே தமிழ் கிடையாது உலகுங்கிற என்ன காரணம்னா நீங்கள் உலகத்தில் எந்த மொழியை எழுதினாலும் நான்கு முறையில் தான் எழுத முடியும் சுழியம் அரைப்பிரை குறுக்கு கோடு நேர்கோடு ஏல ரெண்டு நேர்கோடு ஒரு குருக்கு கூடு ஹிந்தியில ஆல அரைப்ிறை அரைப்ிறை குருக்கு கூடு நேர்கோடு அதனால தான் வள்ளுவன் சொன்னான் எந்த மொழியாக வேண்டுமானாலும் இருக்கலாம் என்னுடைய தமிழில் இருக்கக்கூடிய கூடிய அகரத்தை தாண்டி நீங்கள் எழுத முடியாது என்பதால் தான் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்சே உலகு அப்படி தமிழ் கடவுளாக அதிபனாக அகமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் குன்ற இருக்கும் இடங்களிலெல்லாம் விருப்பப்பட்டு கொண்டாட்டத்தோடு இருக்கிறான் குன்று தோராடல் என்கிறார் நக்கீரர் அந்த பாடலைத்தான் நாம் கேட்க போகிறோம் சூப்பர்